இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் 20ஆம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் ஆக்னஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஆக்னஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் இத்தாலி நாட்டின் மண்டேஃபல்சியானோ அருகில் உள்ள கிராசியானோவை சார்ந்த உயர் குடும்பத்தில் 1268ஆம் ஆண்டு பிறந்தார். சிறு வயது முதலே இவர் சிறந்த கிறிஸ்தவராக வளர்ந்தார். இவருக்கு 9 வயது நடந்தபோதே நகரில் உள்ள கோணிப்பையின் சகோதரிகள் என்று அறியப்படும் பெண்களுக்கான பிரான்சிஸ்கன் துறவற மடத்தில் இணைய தமது பெற்றோரின் அனுமதி பெற்றார். 9 வயதில் துறவற மடத்தில் இணைய அக்காலத்தில் அனுமதி இல்லையாகையால் இவருக்கு திருத்தந்தையின் அனுமதி கிடைத்தது. இம்மடத்தின் கன்னியர் மிகவும் கரடு முரடான சீருடைகளை அணிந்து எளிய தனிமையான வாழ்க்கையை வாழ்ந்தனர். அதன் பிறகு 1281ஆம் ஆண்டு இவர் பிராசேனா நகரில் புதிதாக தொடங்கப்பட்ட துறவற மடத்திற்கு சென்றார். 1288ஆம் ஆண்டு தனது 20ஆம் வயதில் இவர் அந்த துறவற மடத்தின் தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் ஜெப வாழ்வில் சிறந்து விளங்கினார். இயேசு கிறிஸ்துவிடம் அதிக அன்பு கொண்டிருந்தார். அவரது வார்த்தைகளிலும் அதிக நம்பிக்கை கொண்டிருந்தார். என்மேல் விசுவாசம் கொண்டிருப்பவர்கள் என்னை போன்ற அதிசயங்களை செய்வர் என்ற இயேசுவின் வார்த்தைகள் ஆக்னஸின் வாழ்க்கையில் சிறப்பான விதத்தில் உண்மையாகின. இவர் தனது வாழ்நாட்களிலேயே பல்வேறு அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தினார். ஆக்னஸ் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் மக்கள் பலரின் மனநோய்களையும் உடல் நோய்களையும் குணப்படுத்தினார். இயேசு கிறிஸ்து அப்பங்களை பெருகச் செய்தது போலவே இவரும் அப்பங்களை பலமுறை பெருகச் செய்திருக்கின்றார். 1306ஆம் ஆண்டு மண்டேஃபல்சியானோ நகரில் உள்ள துறவற மடத்தின் தலைமைக்கு பொறுப்பேற்க ஆக்னஸுக்கு அழைப்பு வந்தது. திரும்பி வந்த ஆக்னஸ் தீவிர ஜெப வாழ்வில் ஈடுபட்டார். இக்காலகட்டத்தில் எண்ணற்ற திருக்காட்சிகள் காணும் பாக்கியம் பெற்றதாக கூறப்படுகிறது. அவர் சாண்டா மரியா நொவேலா என்னும் பெயரில் தேவ அன்னைக்கு ஒரு தேவாலயத்தை கட்டியெழுப்பினார். இவருக்கு டொமினிக்கன் சபை நிறுவனரான புனித டொமினிக்கனின் திருக்காட்சி கிடைத்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக ஈர்க்கப்பட்ட இவர் டொமினிக்கன் சபையினர் பின்பற்றும் அகுஸ்தீனிய சட்டத்திட்டங்களை பின்பற்றுமாறு தமது மடத்தின் அருட்சகோதரிகளிடம் ஊக்கப்படுத்தினார். உள்ளூரில் உள்ள குடும்பங்களுக்கு இடையில் நடக்கும் சண்டை சச்சரவுகளை அமைதிப்படுத்தும் பணிக்கும் இவர் அடிக்கடி அழைக்கப்பட்டார்.
1316ஆம் ஆண்டு ஆக்னஸின் உடல்நலம் மிகவும் குறைந்துவிட்டது. ஏறக்குறைய ஒரு வருடம் உடல்நலம் குன்றியவராயிருந்து மிகவும் சிரமத்திற்கு உள்ளானார். பின்பு 1317ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 20ஆம் நாளன்று தமது 49ஆம் வயதில் இவர் மரித்தார். இவர் மரித்த போது இவரது கைகளில் இருந்தும் கால்களில் இருந்தும் இனிமையான நறுமணம் வீசும் திரவம் ஒன்று கசிந்ததாம். புனிதர் ஆக்னஸின் அழியாத உடல் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு ஜெப வாழ்க்கையில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து பிறரை நல்வழிப்படுத்தும் ஆசிரை பெற்ற இப்புனிதரைப் போல நாமும் நல் மக்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.